ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் அறுபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஜகஜன்மஸ்தேத ஸ்தேம பிரளய ரச்சனா கேலி ரசிகா விமுக்தி ஏகத்வாரம் விகடித கவாட்டம் பிரணயினாம் இதி துவயி இதி துவயி இதி துவயி ஆயத்தம் த்வியத்விதயம் த்விதயம் உபதீக்ருத்ய கருணை விசுத்தானாம் வாச்சம் விஷசிகிரி விஷசிகரிநாதா ஸ்துதிபதம். ஜகத் ஜன்மஸ்தேம பிரளய ரச்சனா கேலி ரசிகா விமுக்தி ஏகத்வாரம் விகடித கவாட்டம் பிரணயினாம் இதி த்வயி ஆயத்தம் த்விதயம் உபதீக்ருத்ய கருணே விசுத்தானாம் வாச்சம் விஷசிகரிநாதா ஸ்துதிபதம். கருணேன்னு கூப்பிடுறார். கருணே தயாதேவியே, விஷசிகரிநாதா ரிஷபாத்ரிநாதன் ஸ்ரீனிவாசன், ஜகத் ஜன்ம ஸ்தேப பிரளய ரச்சனா கேலி ரசிகா. ஜகத்துன்னா இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் ஜென்ம உருவாக்குதல், ஸ்தேம பாதுகாத்தல், பிரளய அழித்தல் அப்படிங்கிற அந்த ரச்சனா கேலி ரசிகா, இந்த இந்த செயல்களையெல்லாம் ரசித்து கொண்டிருப்பவன். கேலினா ஒரு விளையாட்டாக செய்து ரசனை உடையவனாக இருக்கிறான் அந்த ரிஷபாத்ரிநாதனான ஸ்ரீனிவாசன். தயாதேவியே, ரிஷபாத்ரிநாதன் ஸ்ரீனிவாசன் இந்த உலகில் உள்ள அனைத்தையும் படைத்து காத்து அழிக்கின்ற செயல்கள் என்னும் விளையாட்டின் மீது மிகுந்த ரசனை உடையவனாக இருக்கிறான். இதுதான் பொதுவான அர்த்தம். பிரணயினாம் தன் மீது அன்பும் நம்பிக்கையும் வைத்தவர்களுக்கு விமுக்தி ஏகத்வாரம் கபாட் கபாட்டம் மோக்ஷம் என்னும் கதவை. விமுக்தின்னா மோக்ஷம், அதுக்கு ஒரே ஒரு துவாரம் தான் இருக்குது. அதில் க கபாட்டம்னா ஒரு கதவு போட்டிருக்கு. அந்த கதவை விகடித பிளந்து அதன் உள்ளே அவர்களை இட்டு செல்கிறான். இதான் அர்த்தம். தன் மீது அன்பும் நம்பிக்கையும் வைத்தவர்களுக்கு மோட்சம் என்னும் கதவை பிளந்து அதன் உள்ளே இட்டு செல்கிறான். புரிஞ்சுதா? இப்போ இது த்விதயம் இப்படிப்பட்ட இரண்டு தன்மைகளும் தொயி ஆயத்தம் தேவரீரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன.
இந்த ரெண்டு காரியம் ஏன் செய்கிறான்னா தேவரீரோட கட்டுப்பாட்டில் இருக்கான். சீனிவாசன் இந்த இரண்டு தன்மைகளையும் தொய் உம்மிடமிருந்து உபதீகிருத்திய கை கொண்டதன் காரணமாக விசுத்தானாம் வாச்சம் பரிசுத்தமான வேத வரிகளில், பரிசுத்தமான வேதத்தில் வேத வாக்கியங்களில் ஸ்துதிபதம் போற்றப்படக்கூடியவனாக இருக்கின்றான். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். தயாதேவியே, ரிஷபாத்ரிநாதன் ஸ்ரீனிவாசன் இந்த உலகில் உள்ள அனைத்தையும் படைத்து காத்து அழிக்கின்ற செயல்கள் என்னும் விளையாட்டின் மீது மிகுந்த ரசனை உடையவனாக இருக்கிறான். தன் மீது அன்பும் நம்பிக்கையும் வைத்தவர்களுக்கு மோட்சம் என்னும் கதவை பிளந்து அதன் உள்ளே இட்டு செல்கிறான் அவர்களை. இப்படிப்பட்ட இரண்டு தன்மைகளும் தேவரீரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. ஸ்ரீனிவாசன் இந்த இரண்டு தன்மைகளையும் உம்மிடமிருந்து கை கொண்டதன் காரணமாக பரிசுத்தமான வேத வாக்கியங்களால் போற்றப்படக்கூடியவனாக இருக்கிறான். வேத வரிகளால் இருக்கு, வேத வாக்கியங்களால் வாச்சம்னா வாக்கியம்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். ஜகத்து ஜன்மஸ்தேம பிரளய ரச்சனா கேலி ரசிகோ விமுக்தி ஏகத்வாரம் விகடித கவாடம் பிரணயினாம் இதி த்வயி ஆயத்தம் த்விதயம் உபதீகிருத்ய கருணே விசுத்தானாம் வாச்சம் விஷசிகி விஷசிகரிநாதா விஷசிகரிநாதா ஸ்துதிபதம். இப்போ அறுபத்தொம்போது ஸ்லோகம் பார்க்கலாம் பாருங்க. கலிக்ஷோப உன்மீலத் க்ஷிதி கலுஷ கூலசங்கஜவைஹ அனுச்சேத்தைஹ ஏதைஹ அவடதடவைஷம்யரசிகை ரஹிதைஹ பிரவாகைஹ தே பத்மாசகச்சர பரிஷ்காரணி கிருபே விகல்பம் விகல்பந்தே அனல்பா விகல்பந்தே நல்பா விஷசிகரிணः நிர்ஜரகுணாः. கலிக்ஷோப உன்மீலத் உன்மீலத் க்ஷிதி கலுஷ கூலசங்க ஜவைஹ கூலங்கஷ ஜவைஹ அனுச்சேத்தைஹ ஏதைஹ அவடதட வைஷம்யரஹிதைः பிரவாகைः தே பத்மாசகச்சர பரிஷ்காரிணி கிருபே விகல்பந்தே அனல்பா விஷ சிகரணி விகசிகரிணா நிர்ஜரகுணாக. இப்படி இருக்குன்னு பார்ப்போம் அர்த்தம். பத்மாசக சர பரிஷ்காரிணி, பத்மாசக சர அப்படின்னா பெரிய பிராட்டியின் நாயகனான சீனிவாசன், அவனுக்கு பரிஷ்காரிணி பொலிவூட்டுகின்ற தயாதேவியே அப்படின்னு கூப்பிடுறார். இந்த இடத்துல கிருப்பேன்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதை சேர்த்துக்கலாம் இங்கே. ஸோ பரிஷ் யாருக்கு பெரிய பிராட்டியின் நாயகனான ஸ்ரீனிவாசனுக்கு பொலிவூட்டுகின்ற தயாதேவியே க்ஷிதி இந்த உலகில் களி க்ஷோ கலி க்ஷோப கலுஷ கலியின் குழப்பம் காரணமாக பாவங்கள் உன்மீலத்து வளர்கின்றன. ஏதைஹி அனுச்சேதைஹி அவடதட இந்த பாவங்கள் என்னும் கடினமான கரையை கூல க கூலங் கூலங்கஷ உடைக்கும் ஜவைகி வேதங் வேகத்தை கொண்டதும் வைஷம்யரஹிதைஹி ஓய்வே இல்லாததுமான விகல்பந்தே அனல்பா மேடு பள்ளம் என்று வேறுபாடு காணாததுமாகிய தே தேவரீருடைய கிருபே கருணை என்னும் பிரவாகைகி பிரவாகம் எப்படி உள்ளது என்றால் விருஷ சிகரிணா நிர்ஜர குணாகா திருவேங்கடமலையில் பாய்கின்ற மிகப்பெரிய அருவிகளில் உள்ள வெள்ளம் போல் இருக்கிறது. அர்த்தமாக அர்த்தம் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கலியுக பாதிப்பினால் உலகத்தில் இருக்கவா நிறைய பாவம் செய்கிறார்கள். இந்த பாவம்லாம் ஒரு உடைக்க முடியாத ஒரு கரை, ஒரு கரையாக இருக்குது. ஒரு ஒரு நதி அதுக்கு கரை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கரையையும் உடைக்கும்படியாக ஒரு பிரவாக பிரவாகமாக தயாதேவியின் கருணை பாய்கிறது. அதை அந்த கரையை உடைக்கிறது, அந்த பாவங்களை போக்குகிறது. அதுதான் பொதுவான அர்த்தம் ஆயிடுச்சு. இந்த பிரவாகம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு கம்பேரிசன் கொடுக்குறார். இந்த கம்பேரிசன் திருவேங்கட மாமலையில் பாய்கின்ற மிகப்பெரிய அருவிகளின் உள்ள வெள்ளம் போன்று இருக்கிறது தான். புரிஞ்சுதா? இதெல்லாம் இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. தயாதேவியினுடைய கருணை வெள்ளம் திருவேங்கட மாமலையில் பாய்கின்ற அருவிகளில் உள்ள வெள்ளம் போல இருக்கிறது அப்படிங்கிற மெசேஜ் தான் இந்த ஸ்லோகத்தில். படிக்க தேவை பொருளை படிக்கணும்னு இருக்கா? சரி படிச்சிடுவோம். பெரிய பிராட்டியின் நாயகனான சீனிவாசனுக்கு பொலிவூட்டுகின்ற தயாதேவியே, இந்த உலகில் கலியின் குழப்பம் காரணமாக பாவங்கள் வேகமாக வளர்கின்றன. அந்த பாவங்கள் என்னும் கடினமான கரையை உடைக்கும் வேகத்தை கொண்டதும் ஓய்வே இல்லாததும் மேடு பள்ளம் என்கிற வேறுபாடு காணாததும் ஆகிய தேவரீருடைய கருணை என்னும் பிரவாகம் திருவேங்கடமாமலையில் பாய்கின்ற மிகப்பெரிய அருவிகளில் உள்ள வெள்ளம் போன்று இருக்கிறது. இது மொத்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கு. கலிக்ஷோப உன்மீலத்து க்ஷிதிகலுஷ கூலங்கஷஜவை அனுச்சேத்தை ஏதை அவடதட வைஷம்யரகிதை பிரவாகைஹ தே பத்மா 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 சகச்சர பரிஷ்காரணி கிருபே விகல்பந்தே அனல்பா விருஷ சிகரி விட சிகரிணா நிர்ஜரகுணாக. நிர்ஜரம்னா அருவின்னு அர்த்தம், ஊற்றுன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கிறது உண்டு. நிர்ஜரம்னா அருவின்னு. இப்போ நம்ம எழுபதாம் ஸ்லோகம் பார்ப்போம். இதுவும் வித்தியாசமான ஸ்லோகம் தான். கிலம் சேதோ விருத்தேகே கிம் கிதம் கிதி விஸ்மரே விஸ்மேர புவனம் கிருபே சிம்ம க்ஷமாபிருத கிருதமுக சமத்கார கரணம் பரண்யாச பரண்யாச சன்ன பிரபல விரீஜின பிராபிருதபிருதாம் பிரதிபஸ்த் பிரதிபிரஸ்தானம் தே ஸ்ருதிநகர ஸ்ருதிநதர ஸ்ருங்கா ஸ்ருதிநர ஸ்ருதிநகர ஸ்ருங்காடகஜுஷா கிலம் சேதோ விருத்தேஹே கிம் கிதம் கிதி விஸ்மேர புவனம் கிருப சிங்கக்ஷமாபிருத கிருதமுகச்சமத்கார கரணம் பரண்யாசச்சன்ன பிரபல விரஜி விரஜின பிரபல விரஜின பிராபிருத பிருதா பிரதிபஸ் பிரதிபிரஸ்தானம் தே ஸ்ருதிநகர ஸ்ருங்கா ஸ்ருங்காட்டக ஜுஷா ஸ்ருங்காட்டக ஜுஷா. ஜுஷ ஜுஷகான்னா பிற பிறப்பதுன்னு அர்த்தம். எப்படி இருக்குன்னு பாருங்க. கிருப்பே தயாதேவியே ஸ்ருதி வேதங்கள் என்னும் நகர ஸ்ருங்காட்டக ஜுஷா நகரத்தின் நான்கு வழிகளும் கூடும் பாதையில் தே தேவரீரது பிரதி பிரதி பிரஸ்தானம் இருப்பிடம் இருக்கிறது. அங்கு பரண்யாசம் பரண்யாச பரண்யாசம் என்பதன் மூலமாக சன்ன பிரபல விரஜின பிராபிருத பிருதாம் மறைக்கப்பட்ட பாவங்களை சுமந்து கொண்டு வருபவர்களை தேவரீர் எதிர்கொள்கிறீர். இந்த சன்னன மறைக்கப்பட்ட, பிரபலன ரொம்ப பலமான, விரஜின பாவச் செயல்கள், அதை பாபிருத பிருதாம் மறைத்து கொண்டு ஏழை பண்ணின்னு வராவாழலாம், அவர்களை தேவரீர் எதிர்கொள்கிறீர். இந்த எதிர்கொள்கிறீர் வார்த்தை இல்லை, இங்கே தேவரீர் அவர்களை ஹேண்டில் பண்ணுறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கிலம் சேதோ விருத்தேகே இதனை காண்பவனும், விருத்தம்னா இந்த விருத்தாந்தத்தை, இந்த செயலை, சேத்தோன்னா பார்க்கறது, இதை பார்க்கிறவனும் புவனம் விஸ்மேர இந்த உலகே வியக்கும் தன்மையை உடைய சிம்ம க்ஷமாபிருத் கிருதமுக சிம்மாத்ரின்னு சொல்லுவாங்க. க்ஷமாபிருத்துன்னா பூமியை தாங்குகின்ற, அந்த காலத்து நம்பிக்கை மலைகள் பூமியை தாங்குகின்றன. இந்த க்ஷமாபிருத்து பூமியை தாங்குகின்ற இந்த சிம்மாச்சலம், சிம் சிம்மாத்ரின்னு சொல்லுவார் திருவேங்கட மலையில். அந்த சிங்கமலை என்று போற்றப்படும் திருமலையின் தலைவனுமாகிய ஸ்ரீனிவாசன், கிருத்தமுக அப்படின்னா who is heading that அப்படின்னு அர்த்தம். ஆகிய சீனிவாசன் கிம் கீதம் கீதி இது என்ன விந்தையான செயல் என்று விஸ்மேர அவனும் வியக்கிறான். அர்த்தமானது நினைக்கிறேன். இன்னொருத்தனை படிச்சுடுறேன் பொருளை. தயாதேவியே, வேதங்கள் என்னும் நகரத்தின் நான்கு வழிகளும் கூடும் பாதையில் தேவரீரது இருப்பிடம் இருக்கிறது. அங்கு பரண்யாசம் என்பதன் மூலம் மறைக்கப்பட்ட பாவங்களை சுமந்து கொண்டு வருபவர்களை தேவரீர் எதிர்கொள்கிறீர், இதில் கையாள்கிறீர் புரிஞ்சுக்கலாம். இதனை காண்பவனும் இந்த உலகையே வியக்க வைக்கும் தன்மையுடைய சிங்கமலை என்று போற்றப்படும் திருமலையின் தலைவனுமாகிய சீனிவாசன் இது என்ன விந்தையான செயல் என்று வியக்கிறான். கிம் இதம் இதி அப்படின்னா எது எப்படி அப்படின்னு அவன் வியக்கிறான், அவனும் வியக்கிறான், உலகமும் வியக்கிறது, அது வேறு விஷயம். ஸோ ஸ்லோகம் ஒருத்தனை படிச்சுடலாம். கிலம் சேதோ விருத்தேகே கிம் கிதம் கிதி விஸ்மேர புவனம் கிருபே சிம்மக்ஷமாபிருத கிருதமுக க்ஷமத்கார காரணம் க்ஷமாபிருத் கிருதமுக சமத்கார கரணம் பரண்யாசச்சன்ன பிரபல விரஜீன பிராப்கிரு பிராபிருத பிருதாம் பிரதி பிரதிபிரஸ்தானம் தே ஸ்ருதி நகர ஸ்ருங்க நகர ஸ்ருங்காட்டக ஜுஷா நகர ஸ்ருங்காட்டக சு சுஜா. வேதங்கள் என்கிறார் என்ன ஒரு நகரம், அதில் நான்கு பாதைகள் வந்து ஒரு இடத்துல சேர்றது. அந்த இடத்துல இருக்கு, அந்த இடத்துல இருப்பிடம் இருக்கிறது தான் தயாதேவியினுடைய இருப்பிடம். இல்லை அவரோட ஆஃபீஸ் அப்படின்னு கூட போட்டிருக்காங்க அந்த இடத்துல. அங்கே வந்து இந்த மாதிரி பாவங்களை சுமந்து கொண்டு எல்லோரும் வருகிறார்கள். அவர்களை அவர்களுடைய த பாவத்தின் தன்மைக்கு ஏற்றவா ஏற்றவாறு தயாதேவி அவர்களை கையாள்கிறார்கள். இதை பார்த்து பெருமான் வியக்கிறார். அவர் என்ன பண்ணுறார்? கிம் இதம் கிதி, இது எப்படி அப்படின்னு பெருமானே வியக்கும்படி இருக்கிறீர் தேவரீர் அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.